வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஏழு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றே மழை பொழிவு தொடங்கிவிட்டது. ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவாக. இன்றைக்கு நேற்றை விட சற்று கூடுதல் பரப்பில் மழை எதிர்பார்க்கலாம். நேற்றைக்கு எந்த காற்றும் உள்ளே நுழையாமல் இருந்த நிலையில மாலை நேரத்தில் தெற்கு காற்று நுழைந்தது. குளிர்விக்கும் காற்றும் மேற்கு காற்றும் இணைந்து அதிகபட்சமாக கரூர் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய பெரிய மஞ்சுவேலி என்கின்ற கிராமத்திலே இருநூற்று நாலு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது, இருபது சென்டிமீட்டர். இது ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ல பதிவாகி இருக்கக்கூடிய பதிவு. இதோட உண்மைத்தன்மை ஆராய வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடத்துல மழை பொழிந்து கொண்டிருந்தது. ஆனால் இது இருநூத்தி நாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்குமா என்பது கொஞ்சம் சந்தேகம். ஆனால் பெய்திருக்க வாய்ப்பும் இருக்கிறது. இது கரூர் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய பெரிய மஞ்சுவேலியில நடந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தோட தூத்துக்குடி மாவட்ட எல்லையில மழை. மதுரை மாவட்ட வடக்கு பகுதிக்கு நாம் எதிர்பார்த்திருப்பது போலவே மதுரை மாவட்ட வடக்கு பகுதியில் திண்டுக்கல் மாவட்ட நத்தத்தை ஒட்டியுள்ள பகுதிகளிலையும் மழை பொழிவு ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அங்கெல்லாம் நடுமண்டல புதுப்பட்டி போன்ற பகுதிகளில் எல்லாம். அலங்காநல்லூர்லேயே இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு அலங்காநல்லூர். மேலும் கல்லந்திரியிலேயும் பதினாறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல திருச்சி மாவட்டம் தோகைமலை, சாரி மன்னிக்கவும், கரூர் மாவட்டம் தோகைமலை, அங்கேயும் பதினாறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு. அதே போல தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதியில் கூட வீரமரசம்பட்டி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சி மாவட்ட எல்லை பகுதியில். அடுத்தது சென்னை சுற்றுவட்டார பகுதிகளிலே மழை, அதாவது சென்னை கிடையாது, திருவள்ளூர் மாவட்டம் நாரவாரி குப்பம் இருபது மில்லிமீட்டர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கொஞ்சம் பரவலான மழை, பரந்தூர்லேயே பதினெட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு பரந்தூர். மேலும் சிறு காவேரி பாக்கம் முப்பது மில்லிமீட்டர்.
அடுத்தது வாலாஜாபாத் அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குங்க. நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது வாலாஜாபாத். அரும்புலியூர் இருபத்தைந்து மில்லிமீட்டர், பெரும்பாக்கம் முப்பது மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா அதன் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழை பொழிந்திருக்கு. அச்சரப்பாக்கத்தில் கூட மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்க்குறோம் ஆர்கேபேட்டையில் இருபது மில்லிமீட்டர், அதாவது திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை இருபது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது திருத்தணியை ஒட்டி. இப்படி நேற்றே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இன்றைக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு காற்று குவிதல் என்பது தெற்கு மற்றும் மேற்கு காற்று, வடமேற்கு காற்று குவிதல் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே இன்றைக்கு தெரிகிறது. வழக்கம் போல் மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திண்டுக்கல், மதுரை, திருச்சி மாவட்ட, அதாவது நான் ஐந்து மாவட்ட சந்திக்கும் இடம் திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை மா இந்த மாவட்ட புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்ட இணையும் இடம். அதாவது மதுரை வடக்கு, திண்டுக்கல் தெற்கு ஓரம், துவரங்குறிச்சி உள்ளிட்ட திருச்சி மாவட்ட பகுதி, பொன்னமராவதி உள்ளிட்ட மா புதுக்கோட்டை மாவட்ட பகுதி. பொன்னமராவதி, துவரங்குறிச்சியெல்லாம் சொல்கிறோம்னா அங்கே மழை பெய்யுங்கிறது கிடையாது. இதற்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கும் நேற்று போல. அடுத்தது பார்த்தீங்கன்னா வட கடல் ஓரப்பகுதிகளுக்கும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு. நேற்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை. இன்றைக்கு திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாலையிலேயே வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை தாமதம் ஏற்படும் பட்சத்தில் நள்ளிரவு அதிகாலையில் மழை இருக்கும். சேலத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள். இன்னைக்கு பெரிய பரப்பில் இருக்காதுங்க, ரொம்ப பெருசு இருக்காது. பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும். இப்போ நேற்றைக்கு கரூர் மாவட்ட தெற்கு ஓரத்தில் பெய்தது போல பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், பல இடங்களை ஒதுக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி, நாளையிலிருந்து தான் மழை பொழிவு படிப்படியாக பரவலாகிறது. நாளையே பெரும்பாலான இடங்கள்ல மழை இருக்கு. நாளை மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவிலே மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி. மேலும் தெற்கே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, இந்த பகுதிகளில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே இடிமழை. தென்மேற்கு பருவமழை அல்ல, தென்மேற்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து உள்ளே வரும் பொழுது தெற்கு தென்கிழக்கு காற்று சந்திப்பின் காரணமாக காற்று குவிதல் ஏற்படுத்தும். அப்புறம் மரங்களால் மேற்கு தொடர்ச்சி மலையில குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி நாளை எட்டாம் தேதி திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, அப்புறம் கோயமுத்தூர் மாவட்ட வால்பாறை பகுதி, கோயமுத்தூர் மாவட்ட கேரள எல்லையோர பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட வடக்கு ஓரம் மற்றும் ஈரோடு மற்றும் கோயமுத்தூர் வடக்கு ஓரம் மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகள், நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை வாய்ப்புண்டு. நாளை ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி. நாளைய மறுதினம் பரவலாக போகிறது மழை. நாளை இரவு மழை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி மழை திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு, திருவண்ணாமலைக்கு கனமழை தருகிறது. நாளைய மறுநாள் திங்கட்கிழமை மதியம் மாலை இரவிலே பரவலான மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கிடைக்கும். மதியம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஆங்காங்கே தொடங்கும். அதே போல கர்நாடக எல்லையோர மாவட்டங்களையும் கேரள எல்லையோர மாவட்டங்களையும் ஆங்காங்கே தொடங்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திலையும் மதுரை மாவட்ட வடக்கு பகுதியிலையும் திருச்சி மாவட்ட மதுரை மாவட்ட எல்லை பகுதிகளிலையும் திண்டுக்கல் மாவட்ட மதுரை மாவட்ட எல்லை பகுதியிலையும் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். நாளை ஒன்பதாம் நாளை மறுநாள் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை இரவிலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் செங்கல்பட்டு விழு மற்றும் விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கிறது திங்கட்கிழமை ஒன்பதாம் தேதி. அதே நேரத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு இதுக்கும் நல்ல மழை தெரிகிறது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, மழை வந்து எல்லா இடத்துக்கும் படிப்படியாக பரவலாகும். ஆகவே இப்போ அறிவிக்கப்பட்ட இடத்துல உறுதியாக பெய்யும், இன்னும் கூடுதல் இடங்கள்லையும் பெய்ய வாய்ப்பு இருக்கு. அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, டெல்டா மாவட்டங்களில் உள்பகுதி ஆங்காங்கே எல்லாம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மழை வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஒன்பதாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு பத்தாம் தேதி அதிகாலை டெல்டாவின் கடலோரத்துக்கே தெரியுது. புரியுதுங்களா? கடலோரத்துக்கே தெரியுது. அப்போ எட்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக அடுத்த அடுத்த நாட்களிலே வேகமாக பரவலாகும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மாலை இரவு மழைதான் பத்தாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு.
நான் ஏற்கனவே பெயரை அறிவித்த மாவட்டங்களும் இன்னும் அறிவிக்காமல் இருக்கக்கூடிய உங்கள் மாவட்டத்திற்கும் மழை உண்டு. பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இதில் எங்க மாவட்டத்திற்கு உண்டான்னு கேட்டுறாதீங்க. அனைத்து மாவட்டம் என்றாலே தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திற்கும் உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்குதல் குறைவாக கூடுதல் பரப்பில் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி, ஈரோடு வடக்கு, சரி ஈரோடு ஒட்டுமொத்த பகுதி, திருப்பூர் வடக்கு, கரூர் மற்றும் நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆங்காங்கேயும், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திருச்சி தெற்கு ஓரம், திண்டுக்கல் தெற்கு ஓரம் இந்த பகுதிகளுக்கும் உறுதியாக தெரிகிறது. ராமநாதபுரம் உள்பகுதி. அப்புறம் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை நீலகிரிக்கு கனமழை தெரிகிறது. கோயம்புத்தூர் வடக்கு மேட்டுப்பாளையத்திற்கும் நல்ல மழை தெரிகிறது. அது வால்பாறைக்கும் நல்ல மழை தெரிகிறது. பதினோராம் தேதி இன்னும் கூடுதலாகும். தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைய போகிறது. பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதியிலிருந்து காற்று சுழற்சி தீவிரமடைந்து ஒடிசா ஆந்திர பிரதேச கரைக்கு நெருக்கமாக வந்து இது ஆந்திர பிரதேசம் ஒடிசா வழியாக உள்ளே நுழையும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்றை வலுவாக குவிக்கும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளில். இதனால் பதினோராம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலும் டெல்டா மாவட்டங்கள் உட்பட பதினோராம் தேதியிலிருந்து கனமழை இருக்கு. தென்மேற்கு பருவமழையுடன் கூடிய காற்று சுழற்சியின் காரணமாக, இரு காற்று இணைவின் காரணமாக தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறாம் தேதி வரை பரவலான மழைப்பொழிவு உண்டு. காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் உண்டு. பதினொன்னை விட பனிரெண்டு பரப்பில் கூடும், பனிரெண்டை விட பதிமூன்று பரப்பில் கூடும், பதிமூன்றை விட பதினாலு பதினைந்து நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். பதினாறாம் தேதியும் தொடரும். இதில் டெல்டா மாவட்டங்களுக்கும் உண்டு, தென்கடலோரத்துக்கும் உண்டு. அதாவது காற்று பகுதிக்கு குறைவாக இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் ஒதுக்குதல் படிப்படியாக என்பது மறைந்து பெய்யாத இடங்களுக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்கு. முதல் இடம் கேரளா, அடுத்த இடம் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு. எட்டாம் தேதியிலேருந்தே மழை தாங்க. எட்டுலேருந்து பத்து வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை மாலை இரவு. பதினொன்னுலேருந்து எந்த நேரம் வேணாலும் மழை பெய்யலாம். காலையில் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் அதாவது அதிகாலையில் இருக்கும், பொழுது விடிந்த பிறகு கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் மீண்டும் தீவிரமாகும். இப்படியே தினசரி மழைப்பிடிப்பை கொடுக்கும். வங்கக்கடலோரம் வரை அந்த மழைப்பிடிப்பை எட்டும். சாரல் மழையாக கணவாய் காற்று பகுதிகளுக்கு நல்ல சாரலை கொடுக்கக்கூடிய மழையாக மிக வித்தியாசமான வானிலையாக மாறப்போகிறது. வானிலை தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது. எட்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக பதினொன்றிலிருந்து முற்றிலும் மாறுதல், பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு தலைகீழ் முற்றிலும் மாற்றம், நல்ல மழைப்பொழிவு. மழை தமிழ்நாட்டுக்கும் தென்மேற்கு பருவமழை வலுவாக கொடுக்க போகிறது என்பதுதான் இந்த அறிக்கையினுடைய சுருக்கம். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.